Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோ சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் அண்ட் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து எப்போவுமே அரசால் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து நம்மளுக்கு வந்து பரிசாக கொடுப்பாங்க. ஒரு ஒரு குடும்ப அட்டைதாரருக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து கிடைக்கும். இதில் வந்து சில சிக்கல்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, போன வருடம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்தாங்க. 1000 ரூபாய் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வங்கி அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கையில் கொடுக்குறத விட அப்படின்ற மாதிரி வந்து ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதோடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப்போவே சொல்லியிருக்காங்க, இந்த முறை வந்து கையில் கொடுத்துட்டு அடுத்த முறை வந்து பேங்க்கில் போடுற மாதிரி தீர்ப்பு வழங்குகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த டைமில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இப்போ வந்து பொங்கல் வந்து வந்துக்கிட்டு நெருங்கிட்டு இருக்க காலகட்டத்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு முடிவை வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்து பரிசீலிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மறுபடியும் வந்து அந்த வழக்கை வந்து விசாரிக்க சொல்லியிருக்காரு. ஏன்னா போன வருடமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மனு கொடுத்திருந்தேன், இந்த வருடம் வந்து நீங்கள் பரிசீலனை செய்யதா சொல்லியிருக்கீங்க. ஸோ வந்து இதுக்கான முடிவை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் வந்து வழக்கை தொடர்ந்துருக்காரு. அதோடைய பிரதிபலிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து ஆனால் கன்ஃபார்மாக வந்து தெரியல, அக்கௌண்ட்டில் தான் போட போகிறாங்களா இல்லை கையில் தான் கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் அவர் வந்து மறுபடியும் வந்து அவருடைய வழக்கை வந்து தொடர்ந்துருக்காரு. இப்போ வந்து இப்போது நம்மளுடைய தாட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1000 ரூபாய் வந்து அக்கௌண்ட்டில் கொடுத்தாலும் நிறைய வந்து ப்ராசஸ் வந்து நடக்கும். அந்த ப்ராசஸ் எதுவுமே இன்ன வரைக்குமே வந்து நடக்காதால நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ வந்து அக்கௌண்ட்டில் போடுவாங்களா கையில் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அக்கௌண்ட்டு கார்டு வச்சுருக்கவங்கலாம் பேங்க் புக் வந்து வச்சிடல. அப்படியே பேங்க் புக்கு வச்சுருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வந்து யாருமே வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல. ஸோ வந்து அவங்க 1000 ரூபாய் போடும்போது மினிமம் பேலன்ஸ்க்காக பிடிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரைக்கு பதில் வந்து வெல்லம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வெல்லம் வந்து நிறைய வந்து ரொம்ப இலகாக இல்லாமல் ஒரு கன்சிஸ்டன்சியோடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சர்க்கரைக்கு பதில் வெல்லம். அதே மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி, கரும்பு, வெல்லம், முந்திரி, திராட்சை இந்த மாதிரி பொருட்களும் வந்து அடங்கியிருக்கும். இது கூடவே இந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்குறது உங்களுடைய தாட்டுக்கு வந்து எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் போட்டால் ஈஸியாக இருக்குமா, இல்லைனா வந்து உங்களுக்கு கையில் கொடுத்தா ஈஸியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் நீங்கள் ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்து அட்டன் பண்ணிங்கன்னா அதையும் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலுக்கு வந்து லைக் அண்ட் ஷேர் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா என்னுடைய சேனல் வந்து க்ரோத் ஆக கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ வந்து thank you, thank you for வாட்சிங்.